நமக்கு குடிக்கக்கூடிய பாட்டில் ஆகட்டும், இது எத்தனையுமே முதல்ல வந்து நிலத்துல தான் ஃபில் ஆகி ஃபில்லிங் ஆகிட்டு இருந்தது. இதை திருப்பி நாங்கள் ரீசைக்கிள் இதை எடுத்துங்க ஃபைபர் பண்ணி ஃபைபரை வந்து என்னென்ன கலர் வேணுமோ அந்த கலராக பண்ணிங்க.
ஆ.
இப்போ இது இது பாருங்க, இது பாட்டில் ஃபைபர் பாட்டில் இருந்து பாட்டில் இருந்து அடிச்சு இந்த கலரை த உருவாக்கின அந்த கலரை இது கலர் சேர்த்திங்க.
ம். ஃபைவ் ஓ பாட்டில் இருந்து தயாரிக்கப்பட்டது, உருவாக்குனது. ஆ. ம்.
இது எந்த இதுக்கு சாயம் கிடையாது, இது கெமிக்கல் தான்.
ம். ஆ. ஆ.
இது ஒரு ஒரு டிராப் வாட்டரும் கூட இதில் நாங்கள் கலப்படம் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி ஃபேப்ரிக்கு, அந்த கட் பண்ணுற ஃபேப்ரிக் இருக்குல்ல, அதுவும் அதே மாதிரி தான்.
ம். ம்.
நாங்கள் எந்த ஒரு கலரும் அதில் நாங்கள் சாயம் சாயம் போடுறதில்ல, அதே கலரை பயன்படுத்துறதே இல்லை.
சாயம் போடுறதுக்காக தண்ணியை பயன்படுத்துறது இல்ல. ஆ.
த அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்லேயும் தயாரித்து இந்த மாதிரி நூல்களை நாங்கள் உற்பத்தி பண்ணி மறுபடியும் மீண்டும் அதே ஆயத்த ஆடைகளாகவும் அதே மாதிரி காடா துணிகளாகவும் நம்ம தயார் பண்ணி கொடுக்கோம்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட மேடம்ஸ் இந்தியாவில் இருக்க மேடம்ஸ் அதிகமானது எங்கள் நூல்கள்ல இருந்து தான் வருதுங்க.